ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், இது எல்லாமே ரோஜா பூ செடி தான் நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து அதிகமாக வந்து பூக்கள் தான் அதிகமாக போடுவோம். பாருங்க, காலையில் வந்து 3 மணிக்கு எந்திரிச்சு இந்த பூவெல்லாம் ஒடிச்சு பஸ்ஸில் ஏற்றி விட்டோம். நான் வந்து அடுத்த நாள் காலையில் தான் எந்திரிச்சு இதெல்லாம் ஒடிக்கணும். இதெல்லாம் முட்டா இருக்கிறதெல்லாம் வந்து மலர்ந்துடும். இந்தா இங்கே பாருங்க, இந்த மாதிரி முட்டா இருக்கிறதெல்லாம் வந்து காலையில் 3 மணிக்கு பார்த்தா நல்லா மலர்ந்துரும். ஏ தம்பி, என்ன பண்ணுற? இப்போ வந்து இந்த பூச்செடி வந்து கொஞ்சம் நல்லா தலையிறதுக்கு வந்து இயற்கை உரம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். வாங்க இப்படியே போய் எங்கள் தோட்டத்தை எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து பலாப்பழம் வந்து கன்று நட்டு வச்சுருந்தோம். வாங்க அதை காட்டுறேன் வாங்க. தம்பி, இது என்ன கன்று தம்பி? இங்கே வந்து பாரு, இது என்ன கன்று? இது என்ன கன்றா? நீ தாத்தாவை நட்டு வச்சிங்கல்ல, இங்க வந்து காட்டு, இங்க வா. இது வந்து இதான் பலாப்பழக்கன்று. இப்போதான் புதுசாக வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இதை நட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டாக நட்டால் வந்து ஏதோ ஒரு சாங்கியம் செய்யணுமா, அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரோஜாப்பூ தோட்டம் தான் போட்டிருக்கோம். இந்த சைடு காட்டுவே. இங்கே இந்த சொட்டு நீர் ஓஸ் போட்டிருக்கிறது எல்லாமே செவ்வந்தி நட்டுருந்தோம். இப்போ வந்து அதை அழிச்சிட்டு வேறு ஏதாச்சும் வெள்ளாமை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓஸ் வந்து இழுத்து விட்ருக்கோம்.
கிழிந்து போச்சு.
இந்த தென்னங்கன்றுலாம் நட்டு வந்து 1.5 வருஷம் ஆகுது. நான் 5 வருஷம் ஆனாதான் காய் வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. போ போடா. இங்கே ஒன்று இருந்தால் இது பலாப்பழக்கன்று தான். ஆனால் இது வந்து காஞ்சு போயிடுச்சு. நாங்கள் பிடுங்குறப்பயே வேர் வந்து லைட்டாக இதாயிடுச்சு, அதனால காஞ்சு போயிடுச்சு, இறந்து விட்டது. இது வந்து இது என்ன உலகம் பிஞ்சு மரம். மணி சொல்லுது, 8 மணி ஆயிடுச்சு. இதில் தான் கவினேஷுக்கு வந்து தொட்டி கட்டி போடுறது. தூங்குறப்ப தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கப்ப இந்த இதில் வந்து தொட்டி கட்டி போட்டு தூங்க வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
இங்க இந்த பூ காட்ட மாட்டேன்னு போச்சு.
காட்டெருமையா?
ம்.
எப்ப?
இப்ப.
ஆமா, இங்க வந்து காட்டெருமையெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நாங்க முன்னாடி வந்து அதிகமா வந்து தக்காளி தான் நடுவோம். இப்போ வந்து தக்காளியெல்லாம் நடவே முடியறதில்ல. காட்டெருமை வந்து ஒரு நாள் வந்தாவே எல்லாத்தையும் நல்லா நாஸ்தி பண்ணிட்டு போயிடுது. பாருங்க, இங்கேருந்து அங்கே வரையுமேனு வந்து ரோஜா பூ தோட்டம் தான் போட்டிருக்கோம்.
இது வந்து காட்ட மாட்டேன்னு.
எது காட்டெருமை தின்னது? இங்கிட்டு வா.
அந்த படம்.
இது வந்து முருங்கை காடு போட்டிருந்தப்போ வந்து ஒரே ஒரு இது மட்டும் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுருந்தோம். அது வந்து இப்போ நல்லா தழைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க அந்த பூ. இங்கே வந்து காட்டு, இங்கே வா பக்கத்தில். இது வந்து நைட்டு பூ அடிக்கிறப்ப வந்து மிஸ் பண்ணியாச்சு போல், அதனால இவ்வளோ இப்போ சூப்பராக நல்லா விரிஞ்சிருக்கு. இது மாதிரி தான் இருக்கு நாங்கள் நைட்டு வந்து இந்த பூ ஒடிக்கிறப்ப. ஆ எங்கே இதில் வந்து ஒரு ஒரு முட்டு தான் விடுது. கொஞ்சம் நல்லா நிறைய முட்டு விட்டால் பரவாயில்ல. இதுக்கு ஏதாச்சும் முட்டு வைக்கிறதுக்கு வந்து மருந்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எங்கே இருக்கு அது? என்ன பூ? ஓ, பூ. இங்கே சொல்லு, அப்பாட்ட சொல்லு, இதெல்லாம் என்னன்னு.
அப்பா, இது என்ன பூ?
சொல்லு, நீ சொல்லு.
என்ன பூ அது?
ஓச்ச பூ.
பூ எப்போ ஒடிச்சிங்க?
சாயந்தரம்.
சாயந்தரம் ஒடிச்சிங்களா? யார் யார் ஒடிச்சது?
வா.
யார் யார் ஒடிச்சதுன்னு சொல்லிட்டு போ.
வா, மேலே வந்து காட்டுவேன் தம்பி. தம்பி எங்க போயிட்டு இருக்க?
மேலே என்ன இது தம்பி இருக்கு?
எல்லாம் உனக்கு தெரியுது.
காட்டை சுற்றி காமிச்சிட்டு இருக்கியா?
மேலே ஏற முடியலையா?
யார் தம்பி இந்த பூவெல்லாம் யார் ஒடிப்பா?
நீ ஓச்ச, நீ ஓச்ச, ஆயா ஓட்டுச்சு, தாத்தா ஓட்டுச்சு, பிரியா ஓட்டுச்சு, ஊட்ட பிள்ளை ஓட்டுச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சைடில் எல்லாமே வந்து வாழை மரம் தான் நட்டிருக்கோம். நாங்கள் வந்து எப்பயுமே கடையிலலாம் வாழைப்பழம்லாம் வாங்க மாட்டோம். ஏதாச்சும் விசேஷம்னாலும் எங்கள் இதுலேயே வெட்டிக்குவோம், வெட்டி பழுக்க வச்சு யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து இந்த அங்கே ஒரு பப்பாளி மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பழம் வச்சிருக்கு. பழம் இருக்க மாதிரி தான் தெரியுது. வாங்க போய் பார்க்கலாம். பழம் பழுத்திருக்க மாதிரி தான் தெரியுது. வாங்க இப்படியே போய் பார்க்கலாம். வாங்க இருக்கா என்னன்னு.
தம்பி இப்போ எங்கே போயிட்டுருக்கீங்க? ஆ,
பப்பாளி பழம்
பூக்காட்டை காமிக்கவா? பூக்காட்டை சுற்றி பார்த்துட்டீங்களா? அடுத்து?
பாம்பு வந்துடும்.
பாம்பெல்லாம் இங்கே வருமா தம்பி? நைட்டு பூ அடிக்கிறப்ப வந்து பாம்பெல்லாம் நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய பாம்பு வராத, ஒண்ணு பாம்பு.
ஒன்று பாம்பு வருமா? பப்பாளி பழம் பழுத்திருக்கான்னு பாரு தம்பி. ஆமா பழுத்திருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பப்பாளி மரம். இல்லை காயும் வச்சிருக்கு, பழமும் இருக்கு. வந்து குளிர் காலனால வந்து இதை பிடுங்கிறது இல்லை. மேலே வந்து கொள்ளு போட்டிருக்கோம், உளுந்து எல்லாமே விதைச்சிருக்கோம். அதை வந்து இன்னொரு நாள் சுற்றி காட்டுறோம்.
அம்மா அம்மா அம்மா, கீழே ஒண்ணு பாப்பா பாரு, இது கேக்குது.
இப்போ வந்து எங்களுக்கே லேட் ஆயிடுச்சு. ஆமா
பாரு மாமா கடைச்சி.
பாரு மாமா இல்லை, பாரு அப்பா. பாலு மாமாவா?
பாரு மாமா கரைச்சி நீ நானு
இந்த பப்பாளி அந்த மரத்துல இருந்து பிடுங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பழுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, நல்லா அழுகிடுச்சு. போங்க போகலாம்.
நீ இப்படி வச்சுக்கிற.
அது நல்ல பழம் இல்லை.
என்னத்துக்கு வச்சுக்கிற?
இந்த காட்டில் தான் நானும் அப்பாவும் நைட்டு பூ பறிச்சோம்.
ஒரு பாம்பு வந்துச்சா?
பாம்பு இன்னைக்கு வரல,
இன்னத்து அடாடா.
வராது.
எப்போ ஒரு பாம்பு?
பாம்பு இப்பெல்லாம் வராது,
எப்போ அது?
வராது தம்பியோ.
எப்போ அது? எப்போ அது? ஒன்னத்த கேட்கற. எப்போ அது? எப்போ அது? அம்மா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இங்கே வந்து காட்டை சுற்றி காமிச்சிட்டோம். அடுத்து வந்து நாங்கள் வந்து இங்கிட்டு கொள்ளு உளுந்து எல்லாம் போட்டிருக்கோம். அதை வந்து இன்னொரு நாள் வந்து சுற்றி பார்க்கலாம். பாய். நாங்கள் போடுற வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நீ பாய் சொல்லு. எங்கடா பூனை கத்துது?